கிருஷ்ணகிரியில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக மருத்துவர் அணி சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மருத்துவ அணி சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் இரத்த தான முகாம் நடத்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மருத்துவ அணியின் சார்பில் டி சி ஆர் மருத்துவமனையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட திமுக மருத்துவ அணி அமைப்பா அமைப்பாளர் டாக்டர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த சிறப்பு இரத்த தான முகாமில் கிருஷ்ணகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது இரத்தத்தினை இலவசமாக வழங்கினார்கள். மருத்துவமனைக்கு நேரில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சான்றிதழ் வழங்கி பாராட்டியதோடு மட்டுமின்றி இதுபோன்ற தலைவர்கள் பிறந்த நாட்களில் தானாகவே முன்வந்து ரத்தம் வழங்குவது என்பதும் மிகவும் பாராட்டக்கூடியது. இதனால் விலை மதிக்கத்தக்க உயிர்களை பாதுகாக்கும் இந்த இரத்த தானம் ஆரோக்கியமான யாவருக்கும் அதிக அளவில் இரத்த தானம் வழங்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்திரி கடலரசு மூர்த்தி ராமமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம், மருத்துவமனை மருத்துவர் doctor P C R Murugesan உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.